டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு திருத்துறைப்பூண்டிலேருந்து அறந்தாங்கி வரைக்கும் ட்ரெயினில் போகலான்னு டிக்கெட் எடுத்துட்டு நம்ம பாட்டுக்கும் பார்த்தா ட்ரெயின் ஸ்பீடாக போகுது. கையை காட்டுறா நிற்கவே இல்லை. என்னடா இவ்வளோ திமிரு காட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நின்னதுக்கப்புறம் அந்த வண்டியில் ஏறிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு பையன் கீழே உழவு போனால் வாடா மடப்பையில அப்படின்னு சொல்லி அவனே ஏற்றிட்டு நம்ம திருத்துறைப்பூண்டிலேருந்து அப்படியே கிளம்பியாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ரயில்வே கேட்டில் நம்ம ஃபேன்ஸாக இருந்தாங்க. எல்லாருக்கும் ஒரு டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு அவங்கள சந்தோஷப்படுத்திட்டு உள்ளே போய் சீட்டில் உட்காரலான்னு பார்த்தா எல்லா இடமும் காலியாக தான் இருக்குது. நம்ம போய் அதனால் அங்கேயே படுத்தும் தூங்கியாச்சு. அதுக்கப்புறம் படுத்த டயர்ல அங்கே போய் ஓடி பிடிச்சும் விளையாடிட்டு இருந்தோம். அவ்வளோ ஃப்ரீயாக இருந்துச்சு காரைக்குடி ட்ரெயின். சரி வெளில போய் எட்டி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா வண்டி கண்ணாமண்ணான்னு ஸ்பீடாக போயிட்டு இருந்துச்சு. என்னடான்னு ட்ராக் பண்ணி பார்த்தா நூற்றி பதினோரு கிலோமீட்டர் வேகத்தில் போகுதுங்க. வழியாக நம்ம வந்து அறந்தாங்கியே வந்து இறங்கியாச்சு. அப்புறம் எல்லாருக்கும் ஒரு டாட்டா பாய் பாய் சொல்லி அதுக்கப்புறம் அறந்தாங்கிலேருந்து வெளில வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. அங்கே வந்துட்டு டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வடை ஒன்று சாப்பிட்டா நல்லாவே இல்லை. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு இழிச்ச வாங்கிட்ட கொடுக்கலான்னு பார்க்கும்போது நம்ம ஹரி அங்கண்ணா அவன்கிட்ட கொடுத்துட்டு அப்புறம் டீ வாங்கி குடித்தேன். டீ ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. நீங்கள் ஒரு டீக்காக எவ்வளோ தூரம் போய் ட்ராவல் பண்ணி குடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.